சென்னை மாநகரத்துக்கு புதுசா காவல் ஆணையரால பொறுப்பேற்று இருக்கிறேன் சென்னை மாநகரம் வந்து எனக்கு இது எல்லா பணிகளையும் பணிபுரிஞ்சிருக்கிறேன் டிசி அண்ணா நகரா டிசி மவுண்டா ஜேசி டிராபிக் ஜேசி சவுத் அடிஷனல் கமிஷனர் டிராபிக் அடிஷனல் நார்த் சென்னை சிட்டி எனக்கு புதிதில்லை சென்னை சிட்டியில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் குறிப்பாக சட்ட ஒழுங்கு பிரச்சனை குற்றத்தடுப்பு நடவடிக்கைகள் அதே மாதிரி போக்குவரத்தில் சில சிக்கல்கள் இந்த தான் கண்ட்ரோல் பண்றது அதே மாதிரி போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய கரப்ஷனல் ஆக்டிவிட்டீஸு கடை கட்ட பஞ்சாயத்து இதெல்லாம் கண்ட்ரோல் பண்றது முன்னுரிமை நீங்க வந்து எல்லா இடத்துலையும் சிறப்பாக செயல்பட்டு வரணும் எல்லா ஆசையாக இருக்கும் விஸ் இஸ் வானத் த பிரிஸ்டேஜியஸ் போஸ்ட்டு பசங்க சிட்டி இந்த கமிஷனர் சிட்டி ஃபேஸ் நீங்கள் என்ன எனக்கு தெரியும் இல்லை இதை பொறுத்த வரைக்கும் காவல்துறைல இருக்குது நிறைய பதவிகள் இருக்குது இன்னொரு முக்கியமான பதவி இப்போ இந்த விசிஸ் த பிரிஸ்டியேஜர் போஸ்ட்டு சின்ன பேசுகிற விஷயம் சொல்லிட்டாங்க சிட்டி அல்லா பார்லையும் வெட்பனை இருக்கிறோம் கூடுதல் கொடுப்பேன் சொல்லுங்க வாட் ஆர் ஐடி ரோல்ஃபெண்ட் ரெஸ்பார்ட்மெண்ட் தான் சேம் பட் என்னென்னா எல்லோருக்கும் வந்து சம்ப் இட்லி வந்து டெய்லியர் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் அப்போ ரேஜ் அனுப்புகிறீங்க இதை எப்படியை வந்து கீழே பண்ண போகிறீங்க வாட்ரு போட்டாலும் இல்லை சார் இல்லை இப் யூ யூ வாட் யூ டூ தி ஸ்பெசிஃபிக்ன்னா சட்டை ஒழுந்து சீர்குலைஞ்சிருச்சு அப்படின்னா எதை வச்சு சொல்கிறது பேசிக்கல ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்கணும் பிள்ளைய எப்போயுமே இது காலங்காலமாக குற்றங்கள் நடந்துட்டு தான் இருக்கும் தடுத்துட்டு தான் இருக்கிறோம் ஸோ இந்த இப்போ அதிகமாயிருச்சு முதல்ல கம்மியாக நடந்தது அப்படிங்கிறது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சு தான் சொல்லணும் அப்படி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சு பார்க்கும் பொழுது சென்னை சிட்டியாக இருக்கட்டும் தமிழ்நாடாக இருக்கட்டும் இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுலாம் கொட்ட கொலைகள் கம்மியாக தான் நடந்தது அது யார் வேணாலும் செக் பண்ணிக்கலாம் இருந்தாலும் இருக்கக்கூடிய அந்த நடக்கக்கூடிய விஷயங்களையும் இந்த ரவுடி ஆக்டிவிட்டியும் கண்ட்ரோல் பண்ணுங்கிறது எங்களுடைய முன்னுரிமை அது பண்ணுவோம்

முதல் ஆரம்பிக்கும் போது உங்கள்ட்ட சொன்னது சட்டம் மூலமும் பாதுகாக்கிறதும் சரி குற்றங்களை தடுக்கணும் நடந்த குற்றங்களை கண்டுபிடிக்கணும்

ஒரு திட்டம் ஒரு பிரயோஜனம் கிடையாதுங்க ரெகுலர் போலீசிங் பண்ணாலும் போலீஸ் அதிகாரிகளும் சரி காவல அதிகாரிகளும் ஆளுநர்களும் அவங்களோட பொருத்த உடற்பட்டு பண்ணக்கூடிய ப்ரொபஷனல் போலீசுமா அதை ரெகுலரா பண்ணாலே

அடுத்து குற்றங்களை தடுக்கணும் நடந்த குற்றங்களை கண்டுபிடிக்கணும் ரவுடிகளை ஒடுக்கணும் ரவுடிகளுக்கு அவங்களுக்கு புரியுற மாதிரி அவங்களை சொல்லிடுவாங்க போக்குவரத்து சிக்கல்கள் இருக்குது நிறைய நான் போக்குவரத்து அடிஷனல் கமிஷனர் போக்குவரத்து சிக்கல்கள் கொஞ்சம் அதையும் சரி செய்வாங்க

நல்ல பேர் கிடைக்கிற மாதிரி சட்டம் ஒழுங்கு காப்பாற்றுவோம்